Welcome to Mano 360. இன்றைக்கி நாம் சுண்டக்காய் வத்தல் பூண்டெல்லாம் போட்டு நல்லா மணமணக்கும் வத்த குழம்பு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
குழம்புக்கு என்னென்ன வேணும்னா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு 12 பல் பூண்டு, நல்லா ஒரு சின்ன வெங்காயத்தை ஒரு 15 சின்ன வெங்காயத்தை 15-20 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி வந்து ஒரு 3 அடித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இதுக்கு தேவையானது. நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்குவோம். நம்ம எண்ணெய் விட்டுப்போம் தாளிக்கிறதுக்கு. நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் விட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தாளிக்க இதுக்கு வத்த குழம்புக்கு. நல்லா ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. வெந்தயம் போடுறேன். இது சீரகம் நல்லா 3 பொரியட்டும். காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, பூண்டு பல் இது மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்ல காரக்குழம்புக்கு.
இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை போட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன், அப்புறம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கிறதுக்கு நல்லா நல்லா வதங்கின உடனேங்க நம்ம 3 தக்காளி அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நைஸாக அடித்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம்.
தண்ணி விடாத அரைச்சி எடுத்துருக்கியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறோம். 2 ஸ்பூன் தனியா பவுடர் போட்டுக்கிறோம். கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு அரை ஸ்பூன் உப்பு போட்டோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மூடி கொஞ்ச நாழி நல்லா சுண்டட்டும். அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம மந்தக்காளி வத்தலை வறுத்து இதில் போட்டுப்போம். வெல்லம் போட்டுக்கலாங்க. இதில் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இது காரத்தையும் இதையும் அப்படியே இது பண்ணி கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு இப்படி வரும்போது நம்ம நல்லா கொதிச்சு வந்துடுச்சு இது. அப்புறமா கொஞ்சம் வெல்லத்தை போட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் சுண்டக்காய் வத்தலை நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்து அந்த இதில் அந்த குழம்புல கொட்டிக்கலாம். நம்ம நல்லா இது திக்காயி இதுவாகி வருது இல்லையா, அந்த குழம்புல கொட்டிக்கலாம். இப்படி பொரிஞ்ச உடனே அப்படியே எடுத்து இந்த குழம்புல விட்டுக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட நல்லா டேஸ்டியான வத்த குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
பாருங்கள், சூப்பராக வந்து அந்த சுண்டக்காய் வத்தல் போட்டு அருமையான குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், சுட சுட சாதம் அதில் போட்டுக்கிட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு ஆம்லெட் வச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னு வச்சிங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இதை பாருங்கள், அப்படி பசைஞ்சிட்டு ஒரு பிடி அப்படி பிடிச்சோன்னு வச்சிங்களேன், செம்மையாக இருக்கும். நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நம்ம. பாய்.